வணக்கம். naamtv365 செய்திகள்.
சித்தர் நெறி மறுமலர்ச்சி பேரவை நந்திசேனையின் மாநில நிர்வாகிகள் அறிமுகம் மற்றும் ஆலோசனை செயற்குழு கூட்டம் மதுரை Kutladampatti சுவாமி ஸ்ரீ ரமணகிரி ஆசிரமத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து நிர்வாகிகள் வந்திருந்து சிறப்பித்தனர். நடைபெற்ற கூட்டத்தின் வாயிலாக 10 அம்ச கோரிக்கைகள் நிறைவேற்ற மத்திய, மாநில அரசுக்கு வலியுறுத்தி கோரிக்கைகள் அனுப்பப்பட்டுள்ளது. இக்கூட்டத்தின் வாயிலாக SNMP நந்திசேனையின் மாநில தொழிற்சங்க அமைப்பாளராக திரு ஜெயகாந்தன் அவர்கள், புதிய பொறுப்பாளராக மாநில துணைத் தலைவர் திரு நளன் ஜி கிருஷ்ணமூர்த்தி, உயர்மட்ட குழு உறுப்பினர் திரு ராமதாஸ் அவர்களது முன்னிலையில் நியமிக்கப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் SNMP nandisenai வளர்ச்சி, அடுத்தகட்ட நகர்வுகள் என பல்வேறு ஆலோசனைகள் வாழ்த்துரை வழங்கிய சுவாமி ஸ்ரீ ரமணகிரி ஆசிரமம் பீடாதிபதி திரு ரமணபரசானந்த கிரி ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இக்கூட்டத்திற்கு வருகை புரிந்த அனைத்து மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் சிரம் தாழ்ந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டார் நிறுவனர் மற்றும் மாநில தலைவர் திரு ப. சசிவர்ண கார்த்திக் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது.
ஆனால் எல்லாமே அந்த இயக்கமே அந்த அந்த மாவட்டமே அந்த ஒன்றியமே அவரை பேஸ் பண்ணி தான் இயங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. சரிங்களா? இப்போ நான் ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்கிறேன். அதை நீங்கள் இந்த நம்ம ஆலோசனை கொடுத்த சொல்லுறேன். அதை எப்படி சாத்தியப்படுத்தணுன்ற விஷயத்த நீங்கள் உங்களுக்குள்ள கருத்துக்களை சொல்லுங்க, நம்ம அதை சரி பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம கன்னியாகுமரி ஆரம்பிச்சு chennai வரைக்கும் எல்லா மாவட்டத்தும் 28 மாவட்டத்திலையும் ஆள் போடணும், போட போகிறோம். சரிங்களா? அடுத்து முழு மூச்சு அதே வேலை நடக்க போகுது. ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே ஒவ்வொரு நபரை நம்ம கம்பல்சரியாக தேர்ந்தெடுத்து அவர் எப்படின்னா கொஞ்சம் பொருளாதாரத்தில் சரியான நபராக இருக்கணும். சரிங்களா? இப்போ இந்த சித்தநெறி மறுமலர்ச்சி பேரவையில் நம்ம என்ன ஒரு கான்செப்ட் வச்சு இந்த பொருளாதார சார்ந்த விஷயங்களுக்கு இப்போ நானும் ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு வேலை பார்த்து நான் டிவி மெக்கானிக் பார்த்து என்னோட பணத்தை கொண்டு வந்து இதுக்குள்ளே போட முடியாது. என் குடும்பத்தை சரி பண்ணவே எனக்கு சரியா இருக்கும். இல்லை நான் வேலை பார்க்கறது வந்து என் சம்பளத்தை கொண்டு வந்து சித்தநெறி மறுமலர்ச்சியெல்லாம் போட முடியாது, நந்தி சேனையில போட முடியாது. சரிங்களா? அப்போ நமக்குன்னு ஒரு வருமானம் வேணும். சித்தநெறி மறுமலர்ச்சி பேரவைக்கோ அல்லது நந்தி சேனைக்கோ ஒரு தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் கொஞ்சம் வருமானம் கிடையாது, நிறைய வருமானம் வரணும். நாளைக்கு இதை விட்டுட்டு முழு நேரமாக இது வரைக்கும் நபர்கள் யாரோ முழு நேரம் வேலை பார்த்தா கூட அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் 20,000 சம்பளம் கொடுக்குற அளவுக்கு நம்மகிட்ட கெப்பாசிட்டி வேணும்.